நிறைவு பகுதியில் அல்லாஹ் சூரத்துல் இஹ்லாஸை வைத்தான். குர்ஆனினுடைய பாக்கியம் என்ன தெரியுமா? துவக்கம் சூரத்தே ஃபாத்திஹா, ஃபாத்திஹா சூரா. அதை ஓதினால் எத்தனை பெரிய பாக்கியம்! உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியம். இங்கே சூரத்துல் இஹ்லாஸ், அதன் நிறைவில் அல்லாஹ் இந்த மூணு சூறாக்களையும் குல்ஹுவல்லாஹு அஹத், சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்ஹுவல்லாஹ் சூறாவுக்கான சொன்ன சிறப்புகள் நிறைய இருக்கும். ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குல்ஹுவல்லாஹ் சூறாவை அதிகமாக ஓதுகிறவர்களை ஷைத்தான் கூட நெருங்க மாட்டான். குல்ஹுவல்லாஹ் சூரா அதிகமாக ஓதுகிற வாய்ப்பு கிடைத்தால் இரண்டாவது அல்லாவின் அன்பு கிடைக்கும். அல்லாஹ் நேசிப்பான் அவர்களை. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுகிறார்கள், ஒரு சஹாபி எல்லா நேரத்திலையும் ஓதினார், ஏம்பான்னு கேட்டாங்க. நான் அதை பிரியப்பட்டேன் யா ரசூலல்லாஹ். அப்படியா? அப்படியானால் அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான் என்றார்கள். இந்த பிரியம் ரப்புடைய பிரியம். அப்ப ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு, ரெண்டாவது ரப்பினுடைய நேசம், மூணாவது தொடர்ந்து அதை ஓதுகிற நசீபை கிடைக்க பெற்றவர்கள் சொர்க்கத்தையே நசீபாக பெறுவார்கள். சொர்க்கம் அவர்களுக்காக காத்திருக்கிறது. சொர்க்கத்தின் உயர்ந்த தரஜா, சாதாரண இடம் அல்ல, மிகச்சிறந்த இடம் அவர்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பவுமே குல்ஹுவல்லாஹ் சூராவை பிரியப்படுறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ஒன்னு அந்த சூரா பிரியப்படுது மட்டும் இல்லை, அது ஹுப்புக்க யுதுஹுலுக்கல் ஜன்னா, அதை பிரியப்படுகிறாயா, பிரியமே சொர்க்கத்தில் கொண்டு உட்கார வச்சிரும். அத்தனை பெரிய அந்தஸ்து. நாம் சில பாடங்களை பெறுகிறோம். குர்ஆன் ஓத பழகுவோம். இதுவரைக்கும் ஓத தெரியல, ஓத ஆரம்பம் செய்யுங்கள். யாரா வயசு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லை. சஹாபாக்கள் நிறைய பேர் 60 வயசுக்கு பின்னால தான் குர்ஆனை ஓதி இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறது. எனவே நாமும் முயற்சி எடுத்து ஓதுவோம், அடுத்து ஓத வைத்து கேட்போம். இரண்டும் நமது வாழ்க்கையாக ஆக்குவதற்கு அல்லாஹ் எப்போதும் தௌஃபீக் செய்வானாக.